கொடுக்கிற ஆசீர்வாதம் தான் நமக்கு வேதனை இல்லாதது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்டார். அப்படி என்றால் மற்ற ஆசீர்வாதம் உலக ஆசீர்வாதத்தில் வேதனைகள் அதிகமாக இருக்கிறது. நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனிலுள்ள கேதுரை போல் வளர்வா. அதாவது லெபனானில் இருக்கிற அந்த மலை ஓரத்தில் இருக்கிற கேதுரு மரம் வளர்ந்துக்கிட்டே போகும், வளருமா, ரொம்ப வளருமா. அதோடைய கிளைகளும் 60 அடிக்கு அப்படி அகலமாக இருக்குமா. நீதிமான் நீங்கள் அப்படி வளருவீங்க, பக்கத்தில் அப்படி வளருவேன். அதில் நீதிமான் பனையை போல செழித்து, பனை கொஞ்சம் லேட்டாக தான் வளரும், ஆனால் அதில் உள்ள எல்லா பொருட்களும் ஆசீர்வாதம். உலகத்தார் அல்லாத போல நீங்கள் ஏசப்ப பிள்ளைகளாக இருக்க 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 ஆசீர்வாதம். உங்களை ஆசீர்வதிக்க பாரு. உங்களுக்கு இருக்கிற தக்க வைத்து கொண்டு உங்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தில் இன்னும் நீங்கள் பெருக வைங்க. இடது பக்கமும் வலது பக்கம் இடங்கொண்டு நீங்கள் பெருகுவீங்க.